யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தில் இயேசு இந்த சாத்தானை பற்றி சொல்லும் பொழுது, அவன் பொய்யன், அவன் பொய் சொல்லுகிறவன், பொய்யான காரியத்தை நம்மை நம்ப வைப்பான், பொய்யான காரியத்தை மக்களுக்குள்ளே பரவ செய்வான், பொய்யான காரியத்தை சொல்லி சொல்லி தவறான நம்பிக்கைக்குள்ளே நடத்தி நம்மை அடிமையாக்கி விடுவான். ஏனென்றால் அவன் பொய்யன், மெய் மாதிரி உண்மை மாதிரி அவன் நடிப்பான், ஏமாற்றுவான். இதுதான் பிசாசனுடைய கிரியைகள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தீமை செய்கிறவனும் அழிக்கிறவனும் பொய்யனும் ஏமாற்று காரணமாக அவன் இருக்கிறான். அவன் நம்மை ஏமாற்றுவான், பொய் சொல்லி நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதற்கு அவன் கிரியை செய்வான். பொய்யான தெய்வங்களை உண்டாக்குவான், பொய்யான கிரியைகளை உண்டாக்கி மனிதர்களை நம்ப வைத்து ஏமாற்றம் அடைய செய்வான். இதுதான் சாத்தானுடைய கிரியைகள். ஆனால் இந்த பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு இயேசு வெளிப்பட்டார். இயேசு அதை அழித்தாரா? சிலுவையிலே அழித்தார். அவர் சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்த பொழுது பிசாசனுடைய கிரியைகள் மீது ஜெயம் எடுத்தார். அவர் ஜெயித்ததனால அவரால் தான் பிசாசின் கிரியைகளை அழித்து நமக்கு விடுதலை தர முடியும். இயேசுதான் மெய்யான விடுதலை தர முடியும். ஆனால் தான் யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவாகிய நான், குமாரனாகிய நான் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். மெய்யான ஒரு விடுதலை இயேசுதான் தர முடியும். ஏனென்றால் பிசாசானவன் பொய்யான விடுதலைகளை காண்பித்து நம்மை ஏமாற்றி விடுவான். அதனால ஆண்டவர் வந்து நமக்கு மெய்யான விடுதலை தருகிறவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.